உலகத்தில் அறம் குறைந்து அதர்மம் அதிகரித்தால் நான் அவதாரம் எடுத்து காப்பாற்றுவேன் என்று ஸ்ரீ கிருஷ்ணன் கீதையில் சொல்லியிருக்கிறார். அந்த வாக்கின்படி ஸ்ரீமன் நாராயணன் பல அவதாரங்கள் எடுத்தார். அதில் முதல் அவதாரம்தான் மச்சாவதாரம்.
அந்த காலத்தில் சத்யவிரதன் என்ற ராஜரிஷி இருந்தான். அவன் பகவானை மட்டுமே தெய்வமாக கொண்டு தவம் செய்து வந்தான். உணவுக்கு பதிலாக நீரையே அருந்தி வாழ்ந்தான். ஒரு நாள் கிருதமாலா ஆற்றில் தர்ப்பணம் செய்து கொண்டிருந்த போது அவன் கரத்தில் இருந்த நீரில் ஒரு சிறிய மீன் தோன்றியது. அந்த மீன் பேசியது, ராஜனே, என்னை மீண்டும் நீரில் போடாதீர்கள். பெரிய மீன்கள் என்னை விழுங்கிவிடும் அச்சம் உள்ளது. சத்யவிரதன் அதிசயப்பட்டான். கருணையால் அந்த மீனை கமண்டலத்தில் வைத்தான். ஆனால் அங்கே ஒரு அதிசயம் நடந்தது. அந்த குட்டி மீன் விரைவில் வளர்ந்து கமண்டலையே நிரப்பியது. இங்கு எனக்கு இடம் போதவில்லை என்று மீன் சொன்னது. அரசன் அதை பெரிய பாத்திரத்தில் போட்டான். அங்கும் அது வளர்ந்து விட்டது. பின்னர் குளம், ஏரி, கடல் எங்கெல்லாம் போட்டாலும் அது பெரியதாகிவிட்டது. அப்போது சத்யவிரதன் உணர்ந்தான், இது சாதாரண மீன் அல்ல, பரமந்தாமே. அவன் வணங்கி கேட்டான், பெருமானே, இந்த அவதாரத்தின் அர்த்தம் என்ன? பகவான் மச்சமூர்த்தியாக வெளிப்பட்டார். அவர் சொன்னார், ராஜரிஷியே, இன்னும் 7 நாளில் மகா பிரளயம் வரும். உலகமே நீரில் மூழ்கும். நான் உனக்கு ஒரு பெரிய தோணியை அனுப்புவேன். அதில் சப்த ரிஷிகள், விதைகள், மூலிகைகள் அனைத்தையும் ஏற்றிக்கொள். அந்த படகை என் கொம்பில் கட்டிவிடு. நான் உன்னை பாதுகாப்பேன். 7 நாளுக்கு பிறகு வானம் கருமையாகி பெரும் மழை பொழிந்தது. கடல் கரை புரண்டு உலகமே வெள்ளத்தில் மூழ்கியது. அப்போது தங்கத்திமிங்கிலம் போல பிரகாசித்த பகவான் மச்ச ரூபத்தில் தோன்றினார். அவரது கொம்பில் பெரிய தோணி கட்டப்பட்டது. அதில் சத்யவிரதன், சப்த ரிஷிகள், விதைகள், மூலிகைகள் அனைவரும் இருந்தனர். பகவான் அந்த தோணியை இழுத்து கொண்டு வெள்ளத்தின் நடுவே பாதுகாப்பாகச் சென்றார்.
வேதங்களை மீட்கும் பகவான். அந்த சமயத்தில் ஹயக்ரீவன் என்ற அசுரன் வேதங்களை திருடி கடலில் ஒளித்து வைத்திருந்தான். அவனுக்கு குதிரை தலை இருந்தது. பகவான் மச்சமாகவே கடலுக்குள் சென்று ஹயக்ரீவனை அழித்து வேதங்களை மீட்டார். பின்னர் அவற்றை பிரம்மதேவரிடம் கொடுத்து சிருஷ்டியை தொடரச் செய்தார். பிரளயம் முடிகிறது, மழை நின்றது, நீர் குறைந்தது, உலகம் மீண்டும் வெளிப்பட்டது. பகவான் மச்சமூர்த்தி தோணியை கரைக்கு கொண்டு வந்து விட்டார். சத்தியவிரதன் அடுத்த கல்பத்தில் வைவஸ்வத மனு என்ற பெயரில் மனுவாக வாழ்ந்தான்.
இதுவே பரமாத்மாவின் முதல் அவதாரம் மச்சாவதாரம். வேதங்களை மீட்ட போல், சத்யவிரதனை காப்பாற்றிய போல் பகவான் எப்போதும் தர்மத்தை நிலைநாட்டிக் கொண்டே இருக்கிறார். அடுத்த காணொளியில் பகவானின் இரண்டாவது அவதாரம் கூர்மாவதாரம் பற்றிய அற்புதமான கதையை பார்க்கப் போகிறோம். இந்த கதைகள் உங்களின் ஆன்மீக பயணத்தை மேலும் ஆழப்படுத்தும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் எழுதவும். இப்படி பல ஆன்மீக கதைகள் தெரிந்து கொள்ள எங்களுடைய ஆன்மீக தமிழா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கள். அடுத்த அவதாரக் கதையை தவறாமல் பார்க்க பெல் ஐக்கனை அழுத்த மறக்காதீர்கள்.